السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு நல்லடியார்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை நமக்கு சிறந்த முறையில் உபதேசிக்கின்றான். அவ்வாறு கூறும் பொழுது, இன்ன வலியி அல்லாஹுல்லதி நஸ்ஸலல் கிதாப வஹுவ யதவல்ல ஸாலிஹீன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். நிச்சயமாக என்னுடைய பாதுகாவலன் அல்லாஹ் தான், அவனே இந்த வேதத்தை இறக்கி வைத்தான், இன்னும் அவனே நல்லடியார்களை பாதுகாக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு நல்லடியார்கள் அந்த இறைவனையே பாதுகாவலனாக, அந்த இறைவனே பாதுகாக்கக்கூடியவனாக, போதுமானவனாக எண்ணிக்கொண்டால் எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா தன்னுடைய உதவியை வழங்குகின்றான் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். எவ்வளோ பெரிய கொடியவர்கள் தாக்க நினைத்தாலும் அல்லது சீண்ட நினைத்தாலும் தீய வார்த்தைகளினால் உதாசீனப்படுத்தினாலும் அல்லாஹு போதுமானவன் என்கின்ற அடிப்படையில் ஒரு மனிதர் செயல்படுவது செயல்படுவதனால் அவருக்கு என்னென்ன பாதுகாப்புகளை வழங்குகின்றான், யார் யாரெல்லாம் சீண்ட வேண்டும் என்பதாக நாடினார்களோ அவர்களெல்லாம் அழிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி உண்டான சில வரலாற்று குறிப்புகளை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக, சில நல்லோர்களின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வேதத்தை இறக்கி வைத்தவன் அல்லாஹ்வேதான். நபிமார்களுக்கும் நல்லோர்களுக்கும் போதுமானவனும் அந்த அல்லாஹ் ஒருவனாகத்தான் இருந்திருக்கின்றான் என்பதை சில வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அபு லஹபினுடைய விஷயத்தில் அபு லஹபின் மீது சாபமிட்டு அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு சூறாவை இறக்கிய பொழுது அந்த அபு லஹபினுடைய மனைவி நபி அவர்களை வசை மாறி திட்டுவதற்காக வந்தாள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அருகாமையில் அமர்ந்திருந்தும் அவளின் கண்களுக்கு அல்லாஹ் திரையிட்டு விட்டான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அதுதான் உண்மையும் கூட. சபையில் உட்கார்ந்துருக்கிறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு வந்து நல்ல திட்ட வேண்டும் என்பதாக வந்த அபு லஹபனுடைய மனைவிக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான், அவளுடைய கண்களுக்கு திரையிட்டு விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பது கூட தெரியாமல் அவள் சென்று விட்டாள். கடைசியில் அவளுடைய நிலைமை என்ன ஆனது என்பதை பற்றி உண்டான சில தகவல்களையும் அல்லாஹுவே என்ன செய்கிறான், குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது அப்படி வசை மாறி திட்டக்கூடிய அவளையும் கூட அபு லஹபுக்கு என்ன முடிவு ஏற்பட்டதோ அதே போன்று அவளுடைய மனைவிக்கும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியதின் காரணத்தினால் அவளும் கரி கழுத்து நெரித்து கொல்லப்பட்டாள். ஈச்ச மரத்தினுடைய ஓலையினால் பின்னப்பட்ட கயிற்றினுடைய ஈச்ச மரத்தினுடைய அந்த நாரினால் அவளுடைய கழுத்து இறுக்கப்பட்டு என்ன செய்யப்பட்டாள், மிக கொடூரமான முறையில் அவள் இறந்தாள் என்பதை நாம் வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, யாரெல்லாம் நல்லோர்களை வசைபாட வேண்டும் என்பதாக நாடுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இதுதான் முடிவு என்பதையும், அதே போன்று அந்த நல்லோர்கள் அல்லாஹ் ஒருவனை போதுமானவன் என்கின்ற அடிப்படையில் வாழ்ந்ததின் காரணத்தினால் அல்லாஹ் அந்த தீயோர்களை விட்டும் பாதுகாத்து அந்த தீயோர்களுக்குண்டான அந்த தண்டனைகளையும் இந்த உலகத்திலேயே வழங்கினான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாது உருவிய வாட்களுடன் வீட்டின் வெளியில் எதிரிகள் நிற்க அவர்களின் பார்வையில் அல்லாஹ் திரையிட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து புறப்பட்டு செல்வதற்காக வேண்டி தயாராகின்ற பொழுது வீட்டை சுற்றி எதிரிகள். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஒருவனை எனக்கு போதுமானவன், பாதுகாவலன் என்கின்ற அடிப்படையில் சில வசனங்களை ஓதி மண்ணை தூவிவிட்டு வெளியே சென்று மதினமா நகரத்தை அடைந்த வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா அந்த எதிரிகளுடைய கண்களை விட்டும் மறைத்து என்ன செஞ்சான், பாதுகாத்து அந்த மதினமா நகரை கொண்டு அவர்களை சென்றடைய செய்தான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அது மட்டுமல்லாது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர்களுக்கு பதிலாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வீட்டில் என்ன செஞ்சாங்க, சில அமானித பொருட்களை ஒப்படைப்பதற்காக வேண்டி தங்கிய பொழுதும் கூட அவர்களும் பாதுகாக்கப்பட்டார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அவங்க சொல்வாங்க, இந்த இரவு நான் நிம்மதியாக தூங்கியது போன்று எந்த இரவிலும் நான் தூங்கியதில்லை என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுவாங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் சில நல்லோர்களுக்கு எவ்வாறெல்லாம் பாதுகாப்பை வழங்குகின்றான் என்பதை பற்றி உண்டான சில தகவல்களையும் அல்லாஹு தாலா நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். குர்ஆனின் மூலமாகவே அதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாது செல்லக்கூடிய பாதையில் சவுர் என்னும் மலை குகையில் மறைந்திருந்த பொழுது பலகீனமான சிலந்தி வலையை கொண்டும் அப்பாவியான அன்பு பறவை புறாக்களை கொண்டும் அதன் முட்டைகளை கொண்டும் எதிரிகளை ஏமாற்றமடைய செய்தவனும் அல்லாஹ்தான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். ஏன்னா சவுர் குகையில் இருந்த பொழுது எதிரிகள் கீழே குனிந்தால் தெரிந்துவிடக்கூடிய அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தங்கிய வேளையில் அல்லாஹ் போதுமானவன் என்கின்ற அடிப்படையில் இருந்ததின் காரணத்தினால் பலகீனமான சிலந்தி வலையை கொண்டும் புறாக்களை கூடு கட்டக்கூடிய அளவிற்கு அதனுடைய முட்டையிடக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தஆலா ஆக்கி அந்த நல்லடியார்களை பாதுகாத்தான் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், கீழே குனிந்து பார்த்தால் நாம் இருப்பது தெரிந்துவிடுமே என்பதாக அஞ்சிய பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்பதாக கூறிய வரலாறுகளை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, அப்போ அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் என்கின்ற அடிப்படையில் இந்த உலகத்தில் உள்ள எவ்வளவு பெரிய ஒரு தீய மனிதனாக இருந்தாலும் சரி, தீய விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நல்லோர்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹனுடைய உதவி, அல்லாஹனுடைய பாதுகாப்பு எல்லா நிலையிலும் கிடைக்கின்றது. எப்பொழுது எனக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன், அவனை என்னுடைய பாதுகாவலன் என்பதாக எண்ணி ஒரு நல்லடியார் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அவருக்கு எல்லா வகையான பாதுகாப்புகளையும் மக்களினுடைய தீய சீண்டுதலை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து, யாரெல்லாம் தவறாக எண்ணி செயல்பட்டார்களோ அவர்களுக்கு தகுந்த பாடத்தை கொடுத்தவன் வல்ல இறைவன் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். மற்றொரு வரலாற்றை நாம் பார்க்கிறோம். தார்தாரியாக்கள் முஸ்லிம்களின் ஊர்களை வெற்றி கொண்டு வந்த பொழுது தர்பந்த் என்ற ஊரையும் கைப்பற்றினார்கள். அப்படி அந்த ஊரை கைப்பற்றிய பொழுது ஊரில் ஒருவரை தவிர அனைவரும் என்ன செய்கிறாங்க, மரணத்திற்கு பயந்து ஊரை விட்டே என்ன செய்கிறாங்க, ஓடிவிட்ட ஒரு நேரத்தில் ஷேக் சையத் அஹ்மது தர்பந்தி என்ற பெரிய மகான் ஒருவர் மட்டும் என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசல்ல தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்களை பிடித்து சங்கிலியால் கட்டப்பட்டு, என்ன தைரியத்தில் நீ நீ மட்டும் இந்த ஊரில் இருக்கின்றாய் என அந்த தலைவன் கேட்டதற்கு அந்த ஷேக், அந்த பெரியவங்க சொன்னாங்க, ஷேக் சையத் அகமது தர்பந்தி அவர்கள் சொன்னார்கள், என் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற தைரியத்தில்தான் இருக்கின்றேன் என்பதாக, எனக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் என்பதாக சொன்ன பொழுது அவர்களுக்கு கட்டப்பட்டிருந்த விலங்குகளும் சங்கிலிகளும் அருந்தும் அவிழ்ந்தும் விழுந்து விடுகின்றன. இந்த காட்சியை கண்ட அந்த தலைவன் அதே இடத்தில் கலிமா சொல்லி முஸ்லிமானார். எனவே அவனையும் அவனை நம்பியவர்களுக்கு அவனை பொறுப்பாளி என்கின்ற அடிப்படையில் அங்கே அந்த ஷேக் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய நிலைகளை ஆக்கி காட்டினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இப்படி ஒவ்வொரு மனிதர்களும் அல்லாஹுவை நம்பி நல்லோர்களாக வாழ்ந்த ஒவ்வொரு மனிதர்களும் தமக்கு அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் என்கின்ற அடிப்படையில் வாழ்ந்ததின் காரணத்தினால் எவ்வளோ பெரிய ஒரு கொடியவர்களாக இருந்தாலும் அவர்களை விட்டும் அந்த அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த நல்லோர்களை பாதுகாக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அதற்கு நம்முடைய உள்ளத்தில் உறுதியான ஈமான் இருந்து அந்த அடிப்படையில் நாம் சிறந்த ஒரு நல்லடியார்களாக வாழ்ந்தால் அல்லாஹ் எல்லா வகையிலும் நமக்கு போதுமானவனாகவும் பாதுகாவலனாகவும் இருக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய நல்லோர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.